வணக்கம் நண்பர்களே. டேங்கர் லாரி ஒரு ட்ரிப்புக்கு எவ்வளவு வாடகை? ஒரு லிட்டருக்கு அறுபத்தைந்து பைசா. வண்டியின் கொள்ளளவு இருபத்தெட்டாயிரம் லிட்டர். இருபத்தெட்டாயிரம் இன்ட்டு அறுபத்தைந்து பைசான்னு கணக்கு போட்டோம்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய். மொத்த வாடகை பதினெட்டாயிரத்தி இரநூறு. அதுக்கப்புறம் டீசல் எவ்வளவு செலவாகுது? சென்று வர வண்டியின் செலவு மொத்த கிலோமீட்டர் நூற்றி எழுபது கிலோமீட்டர். நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு நாற்பத்தி ஏழு லிட்டர் டீசல் செலவாகுது. நாற்பத்தி ஏழு இன்ட்டு தொண்ணூற்றி ரெண்டு ரூபான்னு லிட்ரு கணக்கு போட்டோம்னா நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. டீசல் செலவு நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. அதுக்கப்புறம் லோடிங் அன்லோடிங் செலவு ஆயிரத்தி எழுநூறு ரூபா. டோல்கேட் செலவு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. டிரைவர் படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. டீசல் செலவு நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. மொத்த செலவு கணக்கு பண்ணோம்னா ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். மொத்த வாடகையில் மொத்த செலவு கணக்கு பண்ணோம்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. ஆக மொத்தத்தில் வண்டி ஓனருக்கு எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா இந்த ட்ரிப்புக்கு அவருக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்குது. இது ஒரு நாளைக்கு கிடைச்ச லாபம்.